வணக்கங்க. பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் வந்து நித்யானந்தம். பொள்ளாச்சி வட்டம் ஜமீன்குழி கிராமத்தில் இருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக பந்தல் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பீர்க்கன் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பிஞ்சு வத்தல் அதிகமாக இருந்தது. இந்த டைம் கொஞ்சம் கிளைமேட் சரியில்லாதனால ஃப்ளவர் செட்டிங் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்புறம் தான் நம்ம இது ட்ரேடு கிராப்பில் வந்து குயிக்கானும் ஆறு இருபத்தேழும் ரெண்டு டைம் ஸ்ப்ரே பண்ணிச்சிங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் பிஞ்சு செட்டிங்கு ஈல்டு ஈல்டு அதிகமாக இருக்குது. மேலே செடியுமே நல்லா கொடியோட்டம் இருக்குது. செடி வந்து வெளியிலேருந்து பார்த்தா நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி மேலே தலை அடுத்த தலை வந்துட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து ஃப்ளவர் செட்டிங்கு, பிஞ்சு வத்தல் அந்த complaint, male flower female flower அதிகமாக எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து குயிக்காக நல்லா சப்போர்ட் பண்ணுது. கூட வந்து ஆறு இருபத்தேழுங்கிற அந்த phosphorus content plus micro nutrient இருக்கிறனால கீழே ரெண்டரை கிலோ கொடுக்கலாம். மேலே ஸ்ப்ரேயிங்க்கு வந்து டேங்க் ஐம்பது கிராம், இது ரெண்டரை ரெண்டு மில்லி ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்குதுங்க. அப்புறம் பொட்டாஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பத்தாறும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவும் ரிசல்ட் வைஸ் கொஞ்சம் காயோட வெயிட்டு, காய் அவுட்டனுக்கு இதுவும் அடித்து அதை கீழே கொடுத்ததுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குங்க.